ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன் இல்லத்திற்குள் வந்தபொழுது அங்கிருந்த ஒரு பொருளை கண்டு நான் அதிர்ச்சியுடன், இந்த பொருள் இங்கிருந்தால் உனக்கு கஷ்டம்தானே வந்து கொண்டிருக்கும் என்று அது தெரியாமல் நீ எத்தனை அங்கே வைத்திருக்கின்றாய். அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உண்மையில் நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு நியாயம் என்று தோன்றியது என்றால் உடனே அந்த பொருளை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிடும். இல்லை varahi, நீ சொல்வது தவறு, இந்த பொருளை இங்கே வைத்திருக்கலாம் என்று நீ சொல்வாயானால் அதன் பிறகு அது உன்னுடைய விருப்பம். உன் varahi எனக்கு தெரிந்திருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை கருத்தில் கொண்டு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்ற நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைய varahi உன்னை தேடி வருகின்றேன். வராகியின் எண்ணங்களில் எப்பொழுதுமே உனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் இருக்கின்றது. ஒரு நொடி பொழுதிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிடக் கூடாது என்பதில் அம்மா அத்தனை தெளிவாக இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா செயல்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும். எண்ணற்ற மாற்றங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல அதிரடி திருப்பங்களை நடத்தி கொடுக்க வேண்டும். என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் varahi உனக்கு தருகின்ற செய்தியிலிருந்து நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலும் பண பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. அதற்காக பணம் உன் கைகளுக்கு வரவே இல்லை என்று சொல்லிவிட முடியாது. எவ்வளவு வருகின்றதோ அதை தாண்டி செலவுகள் உனக்கு ஏற்பட்டு விடுகின்றது. நீ நினைத்தால் கூட அந்த செலவை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு நீ குறை நீயும் குறைக்க நினைக்கின்றாய், ஆனாலும் முடியவில்லை. இங்கு ஒரு விஷயம் என்றால் அங்கு ஒரு விஷயம் என்று ஒவ்வொரு கஷ்டங்களாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் மீண்டும் என் குழந்தை உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள துடிக்கும் பொழுது, எத்தனையோ உழைப்பை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, ஒரு நொடி பொழுதும் உன்னுடைய முயற்சியிலிருந்து நீ பின்வாங்காமல் நின்று கொண்டிருக்கும் பொழுது கூட இந்த விஷயம் உனக்கு அது கிடைப்பதை தடுத்து நிறுத்தி விடுகிறது என்பதுதான் இந்த வராகியின் வருத்தம். என் குழந்தையே, தெரிந்தால் அதை நீ நிச்சயமாக செய்திருக்க மாட்டாய். உனக்கு அது தெரியவில்லை, அதனால் அந்த விஷயத்தை நீ கண்டு கொள்ளாமல் இருக்கின்றாய். ஆனால் உன் varahi அப்படி அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்று சொன்னவுடன் அந்த பிரச்சனை எதனால் வருகின்றது, ஏன் வருகின்றது என்பதனை உன் varahi நான் தெளிவாக அலசி ஆராய்ந்து பார்ப்பேன் அல்லவா? நம் பிள்ளை எதற்காக இத்தனை கஷ்டப்படுகின்றது, எதனால் என் குழந்தைகள் உழைப்பு எவ்வளவு இருந்தாலும் அதற்கு ஏற்ற பணம் என் குழந்தைகளின் கைகளில் நிலைக்கவில்லை என்பதனை நிச்சயமாக இந்த varahi உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் அல்லவா? இதை நான் கண்டுபிடிக்க உடனேயே எனக்கு இந்த விஷயம் புரிந்து கொண்டு உடனேயே உன்னை தேடி நான் ஓடோடி வந்துவிட்டேன். உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லி உன்னை அதை திருத்தச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உன் varahi உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக நிச்சயமாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல நேரம் வரும்பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் நடக்கும், பல நல்ல திருப்பங்களும் நடக்கும். எண்ணற்ற உண்மைகள் என்றும் உன்னை வாழ வைக்கும். எதிர்பாராத நேரத்தில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் கைகளுக்குள் வந்து சேரும். இதற்காகத்தான் இத்தனை கஷ்டப்பட்டோமா என்று என் குழந்தை நினைத்து நமக்கு ஆசைப்பட்டது எல்லாம் கிடைத்து விட்டது என்று பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த varahi உனக்கு நடத்தி கொடுப்பாள். நான் சொல்ல போகின்ற இந்த விஷயம் உனக்கு புரிந்து அதை நீ சரி செய்து விட்டாலே போதும். என் குழந்தை இனிமேல் என்ன நடந்தாலும் உன் varahi அதற்காக முன்வந்து உன்னை தெளிவுபடுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு காரியம் உன் இல்லத்தில் நடக்கும் பொழுது அதை எடுத்துச் சொல்ல யாரும் இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை தெரிந்திருந்தால் கூட நீ இப்படியே கஷ்டப்படட்டும் என்று நினைத்து விட்டாலும் விட்டு விடுப்பார்கள் அல்லவா? அதனால் இதுவெல்லாம் யாரும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. உனக்காக உன் varahi நான் சொல்கின்றேன் அல்லவா? உனக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று உடன் உன் varahi நான் ஓடோடி வருகின்றேன் அல்லவா? அதனால் வேறு எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. நான் தருவது ஒவ்வொன்றுமே என்றும் உனக்கு வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் கொடுப்பதாக இருக்கும். எதிர்பார்க்காதே. உனக்காக உன் varahi நான் சொல்கின்றேன் அல்லவா? உனக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்றவுடன் உன் varahi நான் ஓடோடி வருகின்றேன் அல்லவா? அதனால் வேறு எந்த விஷயத்திற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட படாதே. நான் தருவது ஒவ்வொன்றுமே என்றும் உனக்கு வாழ்க்கையில் நன்மையை மட்டும்தான் கொடுப்பதாக இருக்கும். இப்பொழுது மது போல இந்த வாழ்க்கையை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் வருகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எந்த நிலையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், எந்த நிலையில் உனக்கு துன்பங்களை கொடுத்திருந்தாலும் என்றாவது ஒரு நாள் நான் நினைத்தது போல மாறும். தெய்வம் நமக்காக இருக்கிறது என்பதனை நீ நம்புகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது உன்னுடைய அந்த நம்பிக்கைக்கு ஒரு பொழுதும் உன்னுடைய எண்ணங்கள் மாறாமல் இருக்கும்படி, உன்னுடைய நம்பிக்கைக்கு பங்கம் விளைவிக்காமல் இந்த varahi உனக்காக எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பாள் என்பதனை நீ நம்பிவிட வேண்டும். அம்மா நினைத்துவிட்டால் இங்கு சாதிக்க முடியாதது ஏதும் இல்லை. உன் வாழ்க்கையில் இருக்கின்றதா? நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இப்பொழுது varahi இப்படி ஒரு பொருள் இங்கே இருக்கிறது, அதை நீ எடுத்துவிடு என்று நான் சொல்கிறேன் என்றால் அதை உடனடியாக நீ செய்ய வேண்டும் அல்லவா? மாறாக வராகியை சந்தேகிப்பதும் அல்லது வராகியை ஏதாவது சொல்லிவிட்டு செல்வார், எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்று நினைத்தாலும் எப்படி எனக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தாகத்தானே வேண்டும். அது மாறும். சரியானதுபடி ஒத்துழைப்பு கொடுத்தால்தானே varahi உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக சரி செய்து கொடுக்க முடியும்.
உன உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நான் உனக்கு தெளிவுபடுத்த முடியும். அப்படி இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான நம்பிக்கையை கொண்டு varahi சொல்வது போல செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும். கஷ்டங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இல்லை, யாருக்கும் அது நடக்காமலும் இல்லை. ஆனாலும் என் குழந்தை உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் நீ சரியாக கவனத்தில் கொண்டு இருந்தாயானால் இந்த கஷ்டம் கூட உனக்கு வந்திருக்காது என்று நான் உன் varahi நான் சொல்கின்றேன். அப்படி என்ன பொருள் இருந்தது? அதுவும் உன்னுடைய பண வரவை தடுத்து நிறுத்துகின்ற பொருள் அல்லவா? சரியான கவனத்தில் கொண்டு varahi சொல்கின்ற வார்த்தைகளுக்கு உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கின்ற அறையில் உடைந்த ஒரு பொருள் கிடைக்கின்றது. என் குழந்தையே, உடைந்த பொருள் எப்பொழுதுமே, அதிலும் குறிப்பாக பணம் வைக்கின்ற அறையில் இருக்கக்கூடாது. உன்னுடைய இல்லத்திற்குள் உள்ளே அதை வைப்பது தவறுதான். பூஜை அறையில் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதுபோல படம் வைக்கின்ற அறையிலும் அது இருக்கக்கூடாது. உடனே அதனை அப்புறப்படுத்து. லட்சுமி தாயானவள் வந்து தங்கி இருக்கின்ற இந்த இடத்தில் அங்கு வருகின்ற நேரத்தில் இது போன்ற எதிர்மறை விளைவுகளை உருவாக்கக்கூடிய பொருளடங்கு இருக்கும் பட்சத்தில் தெய்வம் அங்கை தங்கி இருக்காமல் வெளியேறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னிடத்தில் வராமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம், உனக்கான வாய்ப்பு, இது உனக்கான வாழ்க்கை. நீ நினைத்தது போல எல்லாம் மாறிவிட வேண்டும். நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அப்படியே உன் கைகளில் கிடைத்துவிட வேண்டும். நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உன்னுடைய ஒவ்வொரு உழைப்பிற்கும் உனக்கான நல்ல பதில் கிடைக்க வேண்டும் அல்லவா? அந்த பதிலை என் குழந்தை நீ எதிர்பார்க்கின்ற பொழுதில் varahi உனக்கு அத்தனை கொடுக்க நினைக்கின்றேன். இதுபோல ஏற்கனவே உடுத்திய ஆடையை, அதாவது புதிய ஆடையை அழுக்காகாமல் அதனை அப்படியே இன்னொரு முறை போட்டுக்கொள்ளலாம் என்று அந்த பீரோவில் நீ வைத்து விடுகின்றாய். அதாவது அழுக்கான ஒரு பொருள் அங்கே இருக்கலாமா? நன்கு துவைத்து மடித்து வைத்த பொருட்களை தானே உள்ளே வைக்க வேண்டும். நீ ஏற்கனவே ஒரு முறை பயன்படுத்திவிட்டு அதை மீண்டும் நீ உள்ளே வைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.